பட்டணத்திற்கு வழி தெரியவில்லை. ஆகவே இந்த வழியிலே என்னுடைய பட்டணம் செல்லலாம் என்று வந்தேன். செல்லும் வழியிலே குளிர் அதிகமாக இருந்தபடியால் குளிர் காய்ந்து விட்டு அப்படியே சென்று விடலாம் என்று நான் இங்கே வந்தேன் ஐயா. ஐயா,
இவன் மூஞ்சியை பார்த்தால் வழிப்போக்கன் போல தெரிகிறது.
ஸ்ரீதா நன்றாக உற்றுப்பார்.
நண்பா,
இவன் சேசுவின் சீசன் போல் தெரிகிறது அல்லவா?
ஆம் சிநேகா,
பொய் சொல்கின்றான்.
சீசன் மெய். ஐயா, நான் பொய்யே சொல்ல மாட்டேன், மெய்யாகவே சொல்லுகின்றேன்.
எப்படி நீ மெய்யாகவே சொல்கிற? உன் மூஞ்சி சொல்வதில்லை எங்களுக்கு.
இல்லை ஐயா, நான் எந்த பாதையும் இதுவரை இரவில் பயணம் செய்ததில்லை.
சிநேகா, இவனை நன்றாக அடிங்கள், அப்பொழுதுதான் உண்மை சொல்வான்.
இவன் தான் சேசுநேசரேனுவை பிடிக்கும் பொழுது அந்த காலை வெட்டினவன் இவன் தான் சிநேகா.
ஆமாம் சிநேகா.
நன்றாக இவனை நான் கமாட் கமாட்டுங்கள்.
சிநேகா, நன்றாக அடிங்கள் இவனை.
எவ்வளவு பெருந்தன்மையாக சொல்லுகின்றார் ஐயா. ஒரு பேச்சை கேளுங்கள் ஐயா, என்னை விட்டு விடுங்கள் ஐயா.
ஒரு காலம் கேட்க முடியாது.
எங்களிடம் தப்பித்து போக முடியாது.
தப்பித்து போக முடியாது.
உன்னுடைய சேசுநேசனை சிறைச்சாலையில் அடைத்து வைத்திருக்கிறோம். நீ அவரை தேடித்தான் வந்திருக்கிறாய். உன் மோச்சாயிலும் சேசுவின் மோச்சாயிலும் ஒன்று போல் தெரிகிறது. நீ பொய் சொல்லுகிறாய். உன்னை விட மாட்டோம்.
ஓ, மாட்டிக்கொன்றமே, நாம் தப்புவதற்கு என்ன வழி? ஏதாவது பொய் சொல்லிவிட்டு ஓடிவிடலாம். இவர்கள் மத்தியில் சிக்கிவிட்டார் இயேசுவை போல நம்மையும் பழி வாங்கி விடுவார்கள். ஓ மனமே, அதற்கு என்ன வழி சொல்லுகின்றாய்? பொய் சொல்லிவிட்டு ஓடிவிடுவோம். ஐயா,
ஐயா,
மிகவும் களைப்பாக இருக்கின்றது.
ஓஹோ,
ஆனால் நான் ஓய்வெடுக்கின்றேன், ஓய்வெடுக்கின்றேன் ஐயா.
ஓய்வு எடுக்கிறியா?
ஆமாய்யா, முடி முடியலையா.
சிநேகா, உன்னை நாங்கள் விட்டுவிட மாட்டோம். இயேசு என்னுடைய குரு என்று உம்முடைய சத்தியமாக சொல், எங்களிடத்தில் உன்னை விட்டு விடுகிறோம்.
எப்படி சொல்லுகின்றீர்கள்
இயேசு என்னுடைய குரு அல்ல அப்படின்னு மும்முறை சத்தியம் பண்ணு, அப்ப அவனை விடுவான்.
அல்ல என்று மூன்று முறை சத்தியம்.
விட்டு போயிடும்.
ஐயா? கொஞ்சம் நில்லுங்கள். ஏன் அவசரப்படுகின்றீர்கள்? இயேசு என்று சொல்லுகின்றீர்கள். கொஞ்சம் பொறுங்கள் ஐயா.
சொல்லு. முழிய பார், அறுக்க போற ஆளா நண்பா,
சினேதா, நீ இறந்து இறந்து உணவு நாங்கள் விட மாட்டோம்.
கள்ள முழிய முழிக்கிறா.
ஐயா தண்ணீர் கொடுங்கள் ஐயா, ரொம்ப தாகமாய் இருக்கின்றது.
சத்தியம் சொல்.
அவர்களை ஏமாத்தி விட்டு ஓடிவிட்டாரா? ஐயா, நீங்கள் என்ன கேட்கின்றீர்கள்?
இயேசு என்னுடைய குரு அல்ல.
என்று
அப்படி
மும்முறை சத்தியம்.
தண்ணிய குடிச்சிட்டு சொல்லு.
ஐயா, கொஞ்சம் தண்ணி நில்லுங்கள், நான் தண்ணீர் குடி.
பையா பையா ஒரே
போதும் ஐயா, போதும்.
போதுமா? சத்தியமா சொல்.
என் என்னவென்று சொல்ல வேண்டும்?
இயேசு என்னுடைய குரு அல்ல அப்படி மும்முறை சத்தியம் பண்ணு.
கொஞ்சம் பொறுங்கள், வருகிறேன். இயேசு என்னுடைய சீசன் அல்ல.
கை சத்தியம் பண்ணு. ஒண்ணு,
ஒண்ணு எல்லாம் முழிச்சு பாரு, கண்ணை மூடாத, முன்னாடி கட்ட இருக்குது.
இயேசு என்னுடைய சீசன் அல்ல.
ரெண்டு,
இயேசு என்னுடைய
குரு அல்ல என்று சத்தியமன்.
குரு அல்ல. இயேசுவை நான் மறுதளித்தேனா? ஐயோ,
மழை சாய்ந்து போனால் சிலையாகலாம், இந்த மரம் சாய்ந்து போனால் நிலையாகலாம், மலர் சரிந்து போனால் சரமாகலாம், இந்த மனம் சாய்ந்து போனால் என்ன செய்யலாம்?
மலை சாய்ந்து போனால் இலையாகலாம், இந்த மனம் சாய்ந்து போனால் என்ன செய்யலாம்? மலை சாய்ந்து போனால் இலையாகலாம்.
ஆண்டவரே, மரம் சாய்ந்து விட்டால் அதை சரி செய்து விடலாம். வீடுகள் சரிந்து விட்டால் அதை கட்டி விடலாம். ஆனால் இந்த மனம் சாய்ந்து விட்டால் ஆண்டவரே, நான் என்ன செய்வேன்?
பனிரெண்டு சீசர்களில் ஒருவனாக தலைமை சீசனாய் நான் இருந்தேன். அவனையும் மறந்து கையளிக்கிறேன். நானும் ஆண்டவரை இப்போ மறுதலிக்கிறேன்.
ஆண்டவரே, பனிரெண்டு சீசர்களுக்கு நான் தலைமை சீசராக இருந்தேனே. தலைமை பொறுப்பேற்று நான் உம்முடைய ஊழிய காரியங்கள் அனைத்தையும் செய்து இப்பொழுது மறுதளித்து விட்டேனே ஆண்டவரே.
ஆண்டவரை நானும் மறுதலித்து அறியாத பேதையும் கசடனானே. அவர் சொன்ன போதனை உள்ளம் உருகினே. நானும் அறியாத மூடனாய் உலகில் அலைகிறேன்.
ஆண்டவரே, எவ்வளவு பெரிய அற்பத்தனமான காரியத்தை செய்து விட்டேனே ஆண்டவரே. உம்மை மறுதலிப்பதற்காக நான் சீசனாக இருந்தேன். நான் ஒரு அறியாத பேதையாகிவிட்டேனே ஆண்டவரே. அறியாத பேதையாகிவிட்டேனே.
என் மனசாட்சியாய் உன்னை நானும் மறுதலிக்கவில்லை ஆண்டவரே. என் மனசாட்சியாம் உன்னை நானும் மறுதலிக்கவில்லை ஆண்டவரே. சண்டாள யூதரில் கொடுமைகளால் நானும் பயந்தோடி வந்து மறுதலிக்கிறேன்.
ஆண்டவரே, நான் என் மனதார உம்மை மறுதலிக்கவில்லையே. சண்டாள அந்த யூதர்களுக்கு பயந்து, அந்த குருக்களுக்கு பயந்து இப்படிப்பட்ட ஒரு அற்பத்தனமான காரியத்தை ஆண்டவரே செய்து விட்டேனே சாமி. ஆண்டவரே, அந்த எருசலேம் பட்டணத்திலே நீர் மக்கள் மத்தியிலே வரும்போது
சேவலா,
குருவே,
ஜெருசலேம் பட்டணத்தின் பிரதான குருக்களும் ஜனரீக மூப்பரும் ஜன கூட்டமும் தேசாதிபதியை காண வந்திருப்பாயாக, சொல்வாயாக.
அப்படியே தெரியப்படுத்துகிறேன் குருவே.
மகாதுரையே, யூத ஜனங்களும் யூத குருக்களும் தங்களை பார்க்க வேண்டும் என்று வந்திருக்கார்கள் துறை அவர்களே.
அப்படியே வர சொல்லிட்டாங்களா?
அப்படியே கூட்டிக்கொண்டு வருகிறேன் துறையே. குருவே, எமது துறை அழைத்து வர சொல்கிறார், வாருங்கள் போவோம். துறை அவர்களே.
மகாதுரையே வாழ்க.
மங்களம் உண்டாகட்டும். யூத குருக்களே, யூத சபையோரே, நீங்கள் எல்லோரும் இந்த அதிகால வேளையிலே என்னை காண்பதற்காக அவ்வளவு அவசரமாக வந்த காரணம் என்னவென்பதை தெளிவாக சொல்லுங்கள்.
மகாதுரையே, இவர் இவரை சிலுவையில் சிலுவையில் அறைந்து கொல்ல வேண்டும் என்பதற்காக தாங்களிடம் உத்தரவு பெறுவதற்காக குற்றவாளியவே அழைத்து வந்திருக்கிறோம் மகாதுரையே.
யூத குருக்களே, யூத சபையோரே, இவரை சிலுவையில் அறைந்து கொள்ள வேண்டுமானால் இவருடைய பேர் என்ன, இவருடைய ஊர் என்ன, செய்த குற்றங்கள் தான் என்ன?
மகாதுரையே, இவர் கலிலேயா நாடு முதல் யூதேயா தேசம் வரையில் குழப்பம் செய்து வரும் சேசு நசரேயர். இவர் தன்னையே தேவகுமாரன் என்றும் தன்னையே யூதர்களுடைய ராஜாவென்றும் சொல்லியதும் மட்டுமல்லாமல் இவர் ஜனங்களிடையே புதுவித ஒழுங்குமுறைகளையும் போதித்து ஜனங்களுக்குள் கலகத்தையும் குழப்பத்தையும் உண்டாக்கி வருகிறார்.
இவரை சிலுவையில் அறைந்து கொல்ல உத்தரவு செய்ய வேண்டும் மகாதுரையே.
யூத குருக்களே, யூத சபையோரே, இவரை சிலுவையில் அறைந்து கொள்ள வேண்டுமானோ என்னை ஏன் கேட்கிறீர்கள்? உங்கள் வேத ஆசாரத்தின்படி அந்த காரியத்தை செய்து கொள்ள வேண்டியதுதானே?
மகாதுரையே, யாதொருவனை கொல்வதற்கு எங்களுக்கு அதிகாரம் இல்லை. யூதர்களின் கவர்னராக நீர்தான் உத்தரவு தர வேண்டும். இதோ எங்கள் ஜனநீக சங்கத்தின் தீர்ப்பு.
விடுங்கள். யூத குருக்களே, நீங்கள் எழுதிய இந்த தீர்ப்பு சரியானதுதானா? சரி, இருக்கட்டும். அப்படியானால் அந்த நசரேனுவை என் சமூகத்திற்கு கொண்டு வாருங்கள், நான் விசாரித்து பார்க்கிறேன். ஓ நசரேனுவே, இவர்கள் உன் மீது சுமத்துகின்ற குற்றங்களுக்கு மறு உத்தரவு ஒன்றும் சொல்லுகிறது இல்லையா? நீ யூதருடைய ராஜாவாய் இருப்பது மெய்யோ?
நீரே இதை சொல்கிறீரா அல்லது மற்றவர்கள் என்னை குறித்து உமக்கு சொல்ல சொன்னார்களா?
நான் யூதனா? உன் ஜனமும் பிரதான ஆசாரியர்களும் தானே உம்மை என்னிடம் கையளித்திருக்கிறார்கள். இவர்கள் உம்மை என்னிடம் கையளிக்கும் அளவிற்கு நீர் என்ன செய்தீர்?
என்னுடைய ராஜ்யம் உலகிற்கு அடுத்ததல்ல. என்னுடைய ராஜ்யம் உலகத்தை அடுத்திருந்தால் இவர்கள் என்னை பிடிக்கும் போதே என்னுடைய போர் வீரர்கள் இவர்களுடன் போராயிருப்பார்களே. ஆதலால் என் ராஜ்யம் உலகை அடுத்ததல்ல.
அப்படியானால் நீர் ராஜாவோ?
நான் ராஜா என்று நீரே சொல்கிறீர். நான் சத்தியத்திற்கு சாட்சி சொல்வதற்கே உலகத்திற்கு வந்தேன். சத்தியத்தை சார்ந்தவன் எவனும் என் சத்தியத்திற்கு காது கொடுக்கிறான்.
சத்தியம் சத்தியம் என்று சொல்கிறீர்களே, சத்தியமாவது என்றால் என்ன?
யூத குருக்களே, யூத சபையோரே, நீங்கள் சொல்கிறபடி இந்த மனிதன் மேல் எந்த ஒரு குற்றமும் காணப்படவில்லை. ஆகையால் நான் என்ன செய்ய வேண்டும் குருக்களே?
மகாதுரையே, இந்த இயேசு நசரேயனும் கலிலேயா முதல் யூதேய நாடு வரை குழப்பம் செய்ததற்கு நாங்களே சாட்சியாக உள்ளோம். ஆகையால் இம்மனிதனை சும்மா விட்டக்கூடாது துறையே. ஆம் துறையே, விட்டுவிடக்கூடாது.
ஓ, ஏற்கனவே தீர்ப்பை எழுதி வந்து இருக்கிறீர்கள் அல்லவா? ஆகையால் உங்களுடைய முடிவு ஏகமனதாக இருக்கிறது. சரி, அப்படியானால் இவர் கலிலேயா தேசவாசியானபடியால் அந்த தேசத்தை ஆளும் ஏரோது ராஜா என்பவர் பாஸ்கு பண்டிகைக்காக இவ்விடம் வந்திருக்கின்றார். அவரிடம் இவரை கூட்டிக் கொண்டு போங்கள், அவரே விசாரித்து தீர்ப்பு சொல்லட்டும். குருக்களே, அப்படியே செய்யுங்கள்.
அப்படி ஆகட்டும் துறையே. சிநேகிதர்களே, பிலாத்துவின் கட்டளைப்படி இந்த சேதுவை அடித்து இழுத்து வாருங்கள். ஏரோது ராஜாவிடம் கொண்டு போவோம்.
அப்படியே செய்கிறோம் சிநேகிதா.
சேவகா,
மகாராஜாவே,
என்ன அரண்மனை வளாகத்தில் ஏதோ சத்தம் கேட்கிறது, என்னவென்று பார்த்து வா.
அப்படியே பார்த்து வருகிற மகாராஜாவே. மகாராஜாவே, யாரோ ஒரு மனிதனை கட்டி அடிச்சு இழுத்துட்டு வர்றார்கள் துறையே மகாராஜாவே.
சரி, வரட்டும் பார்ப்போம்.
மகாராஜாவே வணக்கம்.
ஆசி பெறுவீர்களாக.
மகாராஜாவே, இந்த குற்றவாளியான இயேசுவை பிலாத்துரை தங்களிடம் கொண்டு போக சொல்லி உத்தரவிட்டபடியால் தங்களிடம் கொண்டு வந்துள்ளோம் மகாதுரையே.
ஓஹோ, இவர்தான் சேசு நசரேன் வா.
ஆம் மகாராஜாவே, இவர்தான் சேசு நசரேனு.
வாரும் வாரும் நசரேன்வே, நீ புதுமை செய்வதில் மிக சிறந்தவர் என்று பல நாடுகள் முதல் பல நாடுகள் வரையிலும் பல பிரமுகர் மத்தியிலும் கேள்விப்பட்டிருக்கிறேன். யூத ஏழு கல்சாடிகளில் தண்ணீரை நிரப்ப சொல்லி தண்ணீரை ஆசீர்வதித்து திராட்சை பழரசமாக மாற்றி முன்பு இருந்ததை விட அதிக சுவையுள்ளதை தந்தீராமே. உம்மை காண வேண்டும் என்று அநேக நாட்களாய் ஆவலோடு எதிர்பார்த்துக் கொண்டிருந்தேன். ஆனால் இன்று நீ ஒரு விசாரணை கைதியாக என் முன் வந்து விட்டீர். பரவாயில்லை, என் முன்பாக உம்முடைய புதுமை சக்தியால் ஒரு பாம்ப ஒரு புதுமை செய்து பார்ப்போம். என் கையில் இருக்கும் இந்த தங்க செங்கோலை உம்முடைய புதுமை சக்தியால் பாம்பாக மாற்று, அல்லது இந்த ஒளிமயமான அரங்கை இருட்டாக செய்து பார்ப்போம்.
ஓ நசரேனுவே, ஏன் நான் கேட்கும் கேள்விகளுக்கெல்லாம் யாதொன்று பதில் சொல்லாமல் மௌனமாய் நின்று கொண்டிருக்கின்றாய்? நீ என்னிடம் பேசாயோ? நீ பேசாவிட்டாலும் பரவாயில்லை, என் முன்பாக ஏதாவது ஒரு புதுமை செய்து காண்பித்தீரானால்.